வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரிக்கு பிறகு மகளிர் உரிமைத் தொகைக்கான புதிய விண்ணப்பம் வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத் தொகையாக ஆறாயிரம் ரூபாய் வழங்குவதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று வேளச்சேரியில் தொடங்கி வைக்க உள்ளார். குரூப் டூ டூ ஏ முதன்மை தேர்வு முடிவுகள் வருகின்ற ஜனவரி பனிரெண்டாம் தேதி வெளியிடப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக இன்றும் நாளையும் சூரத் மற்றும் வாரணாசிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செல்ல உள்ளார். மேலும் இன்று சூரத் விமான நிலையத்தில் புதிய ஒருங்கிணைந்த முனையத்தையும் சூரத் டைமண்ட் போர்ஸையும் மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். பழனி முருகன் சுவாமி கோவிலில் இன்று முதல் முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. புதிய ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டால் ஐந்து ஆண்டுகளுக்கு பணியிட மாறுதல் கிடையாது என்று பள்ளிக்கல்வித்துறை அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் இன்று தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள கட்டடம் மனைக்கு தனித்தனியாக பதிவு கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற சுற்றறிக்கை வாபஸ் பெறப்பட்டது. ஏற்கனவே அறிவித்திருந்த கூட்டு மதிப்பு நடைமுறைக்கு முரணாக இருப்பதாக கூறப்பட்டதை அடுத்து வாபஸ் பெறப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன நாளை முன்னிட்டு இன்று ஐந்து ரூபாய் கட்டணத்தில் மெட்ரோவில் பயணிக்கலாம் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை ஒட்டி நாடு முழுவதும் இருந்து நூறு நாட்களுக்கு ஆயிரம் சிறப்பு ரயில்களை இயக்க ரயில்வே திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களில் உள்ள ரேஷன் கடைகள் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் கூட்டணி குறித்த முடிவை ஜனவரியில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் அறிவிப்பார் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சிவகாசி காளீஸ்வரி கல்லூரியில் பத்தாவது சர்வதேச சதுரங்க போட்டி இன்று முதல் வருகின்ற டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று காசியில் தமிழ் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை தொடங்கி வைக்க உள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக எம்பிக்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் நூறு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான கடனுதவியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். வங்கக்கடலில் சூறைக்காற்று எச்சரிக்கை காரணமாக தூத்துக்குடி மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இதன் காரணமாக ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட படகுகள் கரையில் நிறுத்தப்பட்டுள்ளது. தங்கப்பத்திர திட்டம் டிசம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் புதிதாக ஐநூறு மின்சார பேருந்துகள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் நடைபெறவுள்ள இந்தியா கூட்டணியின் நான்காவது ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விசாரணைக்கு ஆஜராக ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
புதிய வகையில் டி டென் கிரிக்கெட் தொடரை நடத்த பிசிசிஐ திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றம் வருகின்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் வளைகுடா நாடுகள் உட்பட சுமார் முப்பத்தி மூன்று நாடுகளின் குடிமக்கள் ஈரான் நாட்டிற்குள் செல்ல விசா தேவையை நீக்குவதாக ஈரான் அரசு அறிவித்துள்ளது. வெள்ள பாதிப்புகளை சரி செய்ய பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகள் வழங்கிட பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய குழுவிடம் கோரிக்கை மனுவை அளித்தார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஒன்பது ரூபாய் எழுபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.